தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் மயிலை குருஜி என்கிற மயிலை சுந்தரராம குருஜி. இவரை தெரியாத சென்னை என்பர்கள் அநேகமாக இருக்க முடியாது. இந்த மகான் எப்படி திருப்பதியில குருநாதரான தங்கால் மௌனகுரு சுவாமிகளை சந்திச்சார், அவரோடு இணைந்து பலவிதமான இறை பணிகளில் ஈடுபட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு முறை ஒரு சீடன் குருவுக்கே குரு ஆவதும் உண்டு. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு சீடன் குருன்னு நம்ம சொல்றோம், ஒரு சீடன் குருன்னு சொல்றோம். அந்த சீடன் ஒரு சமயத்துல குருவையே விஞ்சினவனாக காணப்படுவான். நம்ம நிறைய உதாரணங்கள்லாம் பார்த்திருக்கோம். முக்கியமா குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், திருவண்ணாமலை தொடர்பான மகான்கள். குகை நமச்சிவாயருடைய சீடர் குரு நமச்சிவாயர். ஆனா ஒரு சந்தர்ப்பத்துல குகை நமச்சிவாயருக்கே குருவாக ஆனார் அப்படின்னு நம்ம அவருடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். அதே போல இந்த தங்கால் மௌனகுரு சுவாமிகளுக்கு ஒரு சமயத்துல குரு மாதிரி இருந்தார். யாரு? மயிலை குருஜி. ஒரு தடவை தங்கால் மௌனகுரு சுவாமிகளுக்கு அம்மை நோய் வந்தது. அம்மை நோய் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் மருந்தே கிடையாது. அம்மை நோயோட உச்சகட்டம் என்ன ஆகும்னா, சில சமயங்கள்ல கண் பார்வை போடும். அதுபோல ரெண்டு கண் பார்வை போயிடுச்சு. யாரு? தங்கால் மௌனகுரு சுவாமிகளுக்கு. அவர் என்ன சொல்றாராம் இந்த சுந்தரமன்ட்ட, அதுவரை சுந்தரமன் தான் பேர் அவருக்கு, சுந்தரமன்ட்ட சொல்றாராம், குமாரதா அப்படிங்கிற இடத்துல என்னோட குருநாதர் ஒருத்தர் இருக்கார், சித்தரஞ்சன் சாட்டர்ஜின்னு பேர். சித்தரஞ்சன் சாட்டர்ஜின்னு பேர் அவருக்கு. நீ அவரை போய் பார்த்து என்னோட விஷயத்தை சொல்லு, அவர் ஏதான ஒரு வழி சொல்லுவார் அப்படிங்கிற. உடனே சுந்தரமன் இங்கிருந்து கிளம்பி போற. அந்த சித்தரஞ்சன் சாட்டர்ஜியை அவரோட இடத்துல போய் பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது அந்த சித்தரஞ்சன் சாட்டர்ஜி ஒரு வாரம் இவர் தங்கியிருந்து பலவிதமான பயிற்சிகளை இவருக்கு கொடுக்கிறார். யாருக்கு? சுந்தரமனுக்கு கொடுக்கிறார். பெரிய மகானவர். அதெல்லாம் கொடுத்த பிறகு அவர் தான் சுந்தராமனை சுந்தராம் குருஜின்னு சொன்னவர் அவர் தானா முதல்ல. யார்? சித்தரஞ்சன் சாட்டர்ஜி தான் சுந்தராமனுக்கு சுந்தரராம குருஜின்னு ஒரு பேரை கொடுத்தார். அப்புறம் தான் மயிலை குருஜி, மயிலை சுந்தரராம குருஜி எல்லாம் அப்புறம் தான் அவர் தான் பேர் வச்சார்.
அவரோட இருக்கிறப்ப பலவிதமான ஆன்மீக உபாயங்கள், ஆன்மீக சாதனங்களை இவருக்கு கற்றுக் கொடுத்திருக்கார். முடிச்சுட்டு அங்கேருந்து தங்காலுக்கு வந்துட்டார். சுந்தரராமன் குருஜி வந்துட்டார். தங்காலுக்கு வந்துட்டு தன்னோட குருநாதருக்கு சில சிகிச்சை முறைகளை இவர் பண்றாராம். யாரு? சுந்தரராமன் பண்றார். ஒரு வார காலம் பண்றார், 7 நாட்கள் பண்றார். அந்த சிகிச்சை முறைகள் பண்ணி முடிச்ச பிறகு 7 நாள் முடிஞ்சு 8வது நாள் அன்னைக்கு தங்கால் மௌனகுரு சுவாமிகளுக்கு பார்வை கிடைச்சு கொடுத்தான். அது குருவுக்கே ஒரு சீடன் ஒரு சிகிச்சை பண்ணி தான் கற்ற வித்தைகளையும் தான் கொண்ட தவ முறைகளையும் பயன்படுத்தி அவருக்கு பார்வையை கொடுத்தார் அப்படின்னா எப்பேற்பட்ட சீடனாக இருக்க முடியும்? தங்கால் மௌனகுரு சுவாமிகள் என்ன பண்ணாராம், அவரை கட்டி பிடிச்சுண்டு தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாராம் சுந்தரம குருஜிக்கு. இது போல பார்த்தீங்கன்னா பலருடைய பிணிகளை, பலருக்கு இருக்கக்கூடிய அவஸ்தைகளை, வலிகளை, வேதனைகளை இவற்றையெல்லாம் தன்னோட காலத்துல இந்த சுந்தராம குருஜி சரி பண்ணிருக்கார். அப்படித்தான் அவரை தேடி ஒரு பெரும் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சது. இப்ப நம்ம பல பேரோட வாழ்க்கையை படிக்கிறோம். சத்குரு தியாகராஜர் திருவையாறு நம்ம பார்த்துருக்கோம் அந்த நிகழ்ச்சியில. அவர் வந்து என்ன பண்ணுவார், திருப்பதியிலேருந்து மலை இறங்கி போகிற போது ஒரு கிராமத்துல ஒரு ஆண்மகன் இறந்து விடுவான், ஒரு கணவன் இறந்து விடுவான். அந்த மனைவி நமஸ்காரம் பண்ற போது தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லுவார். என்னோட கணவர் இறந்து விட்டார், நீங்க தீர்க்க சுமங்கலின்னு சொல்றீங்களேன்னு சொன்ன உடனே எங்க இருக்கான்னு கேட்டு அந்த கணவன் உடல் மேல ஜலம் தெளிச்சு, துளசி தீர்த்தம் தெளிச்சு உயிர்ப்பித்து எழச் செய்வார். அதுபோல இவரோட வாழ்க்கையிலையும் ஒரு அனுபவம் உண்டு. என்ன அனுபவம்? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.